கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் கடைசி பத்தினுடைய இரண்டாவது இரவில் அல்லாஹ் நம்மை எல்லாம் வீட்டில் இருக்க வைத்திருக்கிறான். எஞ்சிய இரவுகளை அவனுக்கு பிடித்தமான செயல்பாடுகளில் கழிப்பதற்குண்டான நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஏராளமான நபர்களை பற்றி வரிசையா பேசுறான். முனாஃபிகீன்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும். முனாஃபிகீன்கள் நன்மையை தடுப்பார்கள், தீமையை ஏவுவார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு மத்தியில், முனாஃபிகீன்களுக்கு மத்தியில் தோழர்களாக இருப்பார்கள். தீமையை ஏவுவதிலும் நன்மையை தடுப்பதிலும் அவர்கள் தோழர்களாக இருப்பார்கள். அதே போன்று முஃமின்களை பற்றியும் சொல்றான். இது போன்று நிறைய நபர்களை பற்றி பேசக்கூடிய இறைவன் தன்னுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்க, தன்னுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்க என்பதை பற்றியும் விவரித்து பேசுறான். அதுல இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள் அல்லாஹ் சொல்றான், சொர்க்கவாசிகளாகிய என்னுடைய அடியார்கள், சொர்க்கவாசிகளாகிய என்னுடைய அடியார்கள், அவர்களுக்கு முதல் சிஃபத் என்ன, முதல் தன்மை என்ன அப்படின்னா, அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுவார்கள், அல்லாஹ்வை அஞ்சுவார்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு இடத்தை தர்றான்னு சொன்னா, இன்னலில் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ உயூன், இன்னலில் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ உயூன், ஊற்றுகள் ஓடக்கூடிய சொர்க்கத்தில் இரையச்சம் உள்ளவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக சொல்றான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜாஊன், அவர்கள் இரவில் குறைந்த நேரத்தில் தான் உறங்குவாங்க, இரவுல கொஞ்ச நேரம் தான் உறங்குவாங்க. அடுத்ததாக சொல்றான், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் சஹருடைய நேரத்தில் தன்னுடைய பாவம் பாவத்திற்காக மன்னிப்பு கேட்பார்கள். அடுத்ததாக சொல்றான், வஃபி அம்வாலிஹிம், அவர்களுடைய செல்வத்தில் ஹக்குல் லிஸ்ஸாயிலி, யாரெல்லாம் கேட்டு வருகிறார்களோ, யாசகம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தாராளமாக உதவுவார்கள். அதே போன்று யாரெல்லாம் கேட்காமல் தயக்கத்தோடு இருக்கிறார்களோ, தன்னுடைய தேவையை யாரிடத்திலும் கேட்கக்கூடாது, கேட்க வேண்டாம் என்பதாக தயக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கும் இவர்கள் தேடி சென்று கொடுப்பார்கள். இதுதான் அல்லாஹுடைய இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அடியார்களுடைய தன்மைகளாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில ரெண்டு குணம் இருக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா, சந்தோஷமாக இருக்கும்போது அல்லாஹ்வை நினைக்கவே மாட்டோம். சந்தோஷமாக இருக்கும்போது அல்லாஹ்வை நினைக்கவே மாட்டோம். ஆனா எது ஏதாவது ஒரு துன்பமோ நோயோ முசீபத்தோ சங்கடமோ கடனோ பிரச்சனையோ வந்துருச்சுன்னா நம்மளை மாதிரி அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய அடியார்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய அடியார்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அது அப்படியே அல்லாஹ் காட்சியாக தன்னுடைய வசனத்துல சொல்றான், வைதா மஸ்ஸல் இன்சானு துர்ருன், ஏதாவது ஒரு சங்கடம் ஒரு மனிதனுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா தஆ ரப்பஹு, அவனுடைய இறைவனை அழைக்கிறான். எப்படி? படுத்துக்கிட்டு, உட்கார்ந்த நிலையில, நடந்த நிலையில, எல்லா நிலைகளையும் நிலைகளிலும் தன்னுடைய ரப்ப நினைச்சு தப் தன்னுடைய ரப்பிடத்துல அந்த முசீபத்து நீங்குவதற்காக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், நாம் அந்த முசீபத்தை அவனிடத்திலிருந்து நீக்கிவிட்டால், அவனுடைய விஷயத்துல முசீபத்தையோ நோயோ பிரச்சனையோ கடனையோ சங்கடத்தை நீக்கிவிட்டால் அவன் எதுவுமே அறியாதவாறு கடந்து செல்கிறான். எதுவுமே அடைய அறியாதவாறு கடந்து செல்கிறான். மலக்குமார்கள்ல ஒரு கூட்டம், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு அடியான் துவா செஞ்சான் அப்படின்னா, ஒரு அடியான் துவா செஞ்சா அப்படின்னா அந்த அடியான் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய அடியானாக இருந்தால், தன்னுடைய சந்தோஷத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, கடனிலும் சரி, நோயிலும் சரி, நல்ல ஆரோக்கியமான நிலையிலும் சரி, அல்லாஹுவை திக்ரு செஞ்சு அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய அடியானாக, துவா செய்யக்கூடிய அடியானாக இருந்தால் அந்த அடியானுடைய குரலை மலக்குமார்கள் கேட்கும் பொழுது, இது எப்பொழுதும் அல்லாஹுடைய தர்பாரை தட்டக்கூடிய குரல், இது நமக்கு பழக்கப்பட்ட குரல், இது நமக்கு பழக்கப்பட்ட குரல். எனவே இது அல்லாஹுடைய கவனத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதாக அவர்களுக்குள்ள பேசிக்குவாங்க. அதே போன்று யார் தன்னுடைய அடியார்கள்ல கஷ்டத்துல மட்டும் அல்லாஹ் நினைக்கிறாங்க, நோயில மட்டும் அல்லாஹ அழைச்சு பேசுறாங்க, ஏதாவது ஒரு துன்பம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் கூப்பிட்டாங்கன்னு சொன்னா மலக்குமார்கள் சொல்றாங்களா, இது என்ன குரல், கேள்விப்படாத குரலா இருக்கு, இது கேள்விப்படாத குரலாக இருக்குது, இது என்ன குரல், இதற்கு பதில் அளிக்கணும் என்பதாக மலக்குமார்களே விருப்பப்படுவதில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த துவாக்களில ஆக உயர்ந்த நேரம், நாம எப்பொழுதுமே துவா செய்யணும், ஆக உயர்ந்த நேரம் என்பதாக அல்லாஹ் இன்று ஓத ஓதப்பட்ட வசனத்துல சொல்றான், வபில் அஸ்ஹார், சஹருடைய நேரம், சஹருடைய நேரம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எழு எந்திரிச்சு துவா செய்ய வைக்கிறது அல்லாஹ் தான்.
நம்ம இரவு முழுக்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ கல்யாணத்துக்கோ ப்ரோக்ராமுக்கோ, நாளைக்கு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னா இரவு முழுக்க முடிச்சிருப்போம். ஆனா கரெக்டா சஹருடைய நேரத்துல எல்லாருமே தூங்கிடும். அது நாம தூங்கல, மாறாக அல்லாஹ் தூங்க வைக்கிறான். நாம தூங்கல, மாறாக அல்லாஹ் தூங்க வைக்கிறான். இமாம் ஒரு ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, சில நபர்களுடைய முகம் நூறு ஒளியால் பிரகாசமாக இருக்குது, ஒளியால் பிரகாசமாக இருக்குது, என்ன காரணம்? அப்ப அவங்க சொன்னாங்க, தனிமையில, அதுவும் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தனிமையில அல்லாஹுவிடம் சம்பாஷணை செய்யறது, அல்லாஹுவிடம் பேசுறதுனால, அல்லாஹ்விடத்துல தன்னுடைய பாவத்தை எண்ணி பாவ மன்னிப்பு கேட்பதினால் அல்லாஹ் தன்னுடைய பிரகாசத்திலிருந்து அவர்களுக்கு முகத்தை அழகுபடுத்தி கொடுக்கிறான். தன்னுடைய நூறிலிருந்து ஒரு நூறை அவர்களுடைய முகத்துல போடுறான். எனவே தஹஜ்ஜத் தொழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் முகத்தை பிரகாசமாக ஆக்கி வைக்கிறான். சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அமல்கள் விட்டு போட்டாலும் நம்ம கவலைப்படுறது இல்லை. நம்ம சதக்கா செய்யாம விட்டுட்டோமே, ஒரு மாசம் நல்ல தான தர்மம் செஞ்சோமே, இந்த மாசம் ஏன் நம்ம செய்யல, அதெல்லாம் நம்ம கவலைப்படுற மாட்டோம். நாம தஹஜ்ஜத் தொழுதுகிட்டு இருந்தோமே, அந்த தஹஜ்ஜத் தொழுகை நம்மள விட்டு போச்சே என்பதாக நம்ம கவலைப்படுறது இல்லை. நாம தொழுகை ஃபர்தான தொழுகையை கரெக்டா நேமமா தொழுது கொண்டிருந்தோமே, ஏன் அந்த தொழுகை விட்டு போனுச்சு என்பதாக நாம ஒருபோதும் கவலைப்படுறது இல்லை. ஆனா சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில ஐந்து மாதங்கள் நான் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுகக்கூடிய நசீப் இல்லாம போச்சு. ஐந்து மாதங்கள் எனக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகை கிடைக்கல. என்ன காரணம்? ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அந்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் என்னைய தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுவதற்கு அல்லாஹ் எனக்கு பாக்கியத்தை கொடுக்கல. பெரிய பாவமா, பெரிய பாவமா சொல்றாங்க. நான் ஒரு வாலிபர் பள்ளியில உட்கார்ந்து ரெண்டு ரக்காய் தொழுதற்கு பின்பாக அல்லாஹிடத்துல கையேந்தி கதறி கதறி அழுது துவா செஞ்சார். ஒரு வாலிபர் கதறி கதறி அழுது துவா செஞ்சார். அந்த வாலிபருடைய துவாவுடைய அந்த காட்சியை பார்த்துட்டு என் உள்ளத்துல இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு, இவரு முகஸ்துதிக்காண்டி செய்யறார், முகஸ்துதிக்காண்டி செய்யறார், பிற மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இப்படி செய்யறாரு என்ற எண்ணத்தை நான் உள்ளத்துல எண்ணிட்டேன். அன்று இரவிலிருந்து ஐந்து மாதங்கள் எனக்கு தஹஜ்ஜத்துடைய நசீபே கிடைக்கலன்னு சொன்னாங்க.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அமல்கள் விடுபட்டாலும் அந்த விடுபட்டதனுடைய காரணத்தையும் தேடி பார்க்கணும். அந்த பாவத்தை நாம விட்டுட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நாம செய்ய செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமலை அல்லாஹ் திருப்பியும் செய்யக்கூடிய நசீபை கொடுப்பான். அதே போன்று எந்தெந்த அமல்களை எல்லாம் செய்ய வேண்டி நாம்